என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தேவ செய்திக்கு உங்கள் மனதை திறந்து கொடுத்து ஆவலோடு இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயமெல்லாம் தேவ சமாதானத்தினால் நிரம்பும். நிச்சயமாய் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராகவே இருக்கிறார். இந்த தருணத்திலும் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாய் உங்களை பூரணப்படுத்தும். ஆமென். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நல்ல ஒரு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பலவிதமான வருத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு இளைப்பாறுதலை தரும்படியாக ஆவலோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எவ்வளவு அருமையான ஒரு அன்புள்ள ஒரு வார்த்தை, கரிசனையுள்ள வார்த்தை. பாருங்க, இந்த உலகத்துல யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. கஷ்டப்படுகிற வேலையில, துன்பப்படுகிற வேலையில, வேதனைப்படுகிற வேலையில, துக்கப்படுகிற வேலையில, வருத்தத்தோடு, துயரத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, இந்த சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இந்த அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு சமாதானத்தை உங்களுக்கு நான் பரிபூரணமாய் தருவேன், இளைப்பாறுதலை தருவேன், சந்தோஷத்தை தருவேன், மகிழ்ச்சியை தருவேன். எவ்வளோ அருமையான ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி ஆவலோடு அழைக்கிறார் பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என் அன்பு தேவ பிள்ளையே உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கவலைப்படாத, நீ துக்கப்படாத, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீ என்னை நோக்கி பாரு, நீ என்னிடமாய் ஓடி வா, நான் என்னை சார்ந்து நிற்கிற பொழுது நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று எவ்வளோ அருமையான ஒரு நல்ல வார்த்தை சொல்லி உங்களை கூப்பிடுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தரை சார்ந்து நிற்பதற்கு அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி பார்க்கிற வேளையில இயேசு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, முனமுடைந்து இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, உள்ள நொறுங்கி இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உன்னை தட்டி கொடு தட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, மனமுடைந்து வாழ்க்கை இவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கையில் இனி முன்னேற்றத்தை காண முடியாது, நம்முடைய வாழ்க்கையில இனி வளர்ச்சியை காண முடியாது, நம்முடைய வாழ்க்கையில இனி மேன்மையை காண முடியாது, நம்முடைய வாழ்க்கையில இனி உயர்வை காண முடியாது என்று வருத்தத்தோடு இருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் இந்த வேளையிலே சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் மகளே மகனே, நீ என்னிடத்திலே வா, நான் நீ விரும்புகிற காரியத்திலே ஒரு சமாதானத்தை, ஒரு இளைப்பாறுதலை உனக்கு கொடுத்து நான் உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறேன் என்று எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை சொல்லி உங்களை அழைக்கிறார் தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்பா கிட்ட வாங்க. ஏசப்பாவை நம்பி நீங்க வருகிற பொழுது ஏசப்பாவை நம்புங்க. இந்த உலகத்துல நம்பிக்கைக்குரிய ஒரு காரியம், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அது இயேசு மாத்திரமே, இயேசு மாத்திரமே. காரணம், அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை உன்னிப்பாய் கவனித்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கலாம், ஐயோ என்னை நான் கவனிப்பாரற்ற நிலையில் இருக்கிறேனே, ஐயோ எனக்கு உதவுவார் ஒருவரும் இல்லையே, எனக்கு ஆலோசனை கொடுக்க ஒருவரும் இல்லையே, எனக்கு நன்மை செய்ய ஒருவருமே இல்லை என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, இதோ இயேசு உங்கள் உங்களுக்காகவே அவர் இருக்கிறார். அவர் உங்கள் பட்சமாகவே இருக்கிறார். அவர் தான் சொன்னாரு, மகளே மகனே நீ வருத்தப்படாதே, மகனே மகளே நீ கலங்க வேண்டாம், மகனே மகளே நீ கலங்க வேண்டாம், நீ திகைக்க வேண்டாம், நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அப்பா இயேசு உங்க கூட இருக்கிறாரு. உங்களுடைய எல்லா வருத்தங்களை நிச்சயமாகவே அவர் மாற்ற வல்லவராகவே இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அமேன். தேவ பிள்ளைகளே, இயேசு சொல்லுகிறார், நான் உனக்கு போதும், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளையே, அவர் மாத்திரம் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களுடைய எல்லா வருத்தங்களையும் அவர் மீது வைத்து விடுங்க. எந்த சூழ்நிலையில என்ன விதமான உலகத்தினுடைய வருத்தங்கள், உலகத்துல எந்த குடும்பத்துல உடைய தனிப்பட்ட காரியத்துல என்ன வருத்தங்கள் இருந்தாலும் சரி, தேவனிடத்துல அப்பா என் பிரச்சனை இப்படின்னு சொல்லி பாருங்க, அப்பா உங்கள் கண்ணீரை துடைக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மகளே நீ என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தரு. மகனே நீ என்னிடத்திலே வா, நான் உனக்கு ஒரு இளைப்பாறுதல் தருகிறேன். காரணம் என்று சொன்னால், ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்றாருன்னா, அதற்கு தகுதி உள்ள ஒரு தேவன் அவர். காரணம், அவர் சமாதானத்தின் பிரபு என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த சமாதானத்தின் பிரபுவினால் மாத்திரம்தான் உங்களுக்கும் எனக்கும் நம்ம யாவருக்கும் சமாதானத்தை கொடுக்க முடியும். நம்முடைய இருதயத்தில், நம்முடைய காரியங்களிலே ஒரு சமாதான நிச்சயம் அவசியமாய் தருகிறது. இன்னைக்கு அநேக மக்களுக்கு தேவை என்ன என்று சொன்னால், ஒரு மன அமைதி, ஒரு மன சமாதானம், ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அநேகர் இதை தேடிதான் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா, ஐயோ என் வாழ்க்கையில இனி நான் எதுக்கு இருக்கணும்னு கூட இன்னைக்கு அநேகர் மனம் உடைந்து நொறுங்கி போய் கிடக்கிறாங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்றாரு, மகளே நீ கலங்காதே, மகளே நீ திகையாதே, நீ பயப்படாத, நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இயேசு சொல்லுகிறார், நம் அப்பா சொல்லுகிறார், மகளே மகனே வருத்தப்படாதே, மகளே மகனே நீ வருத்தப்படாதே. உன் கண்களில் வடிகிற கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார். நீ வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் இயேசு அறிந்திருக்கிறபடியினால் அவர் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்ய வல்லவராகவே இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, டே ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க, நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாதுங்க, வருத்தப்பட்டு முடங்கி கிடக்காதுங்க, கவலைப்பட்டு முடங்கி கிடக்காதுங்க, சோர்ந்து போய் இருக்க வேண்டாம். ஓ இனி என்னால் முடியாதுன்னு கூட நீங்க நினைக்கலாம். இயேசு சொல்லுகிறார், என் அன்பு மகனே மகளே நீ வருத்தப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன், நான் உன் கூடவே இருந்து பெரிய காரியங்களை உனக்காக நான் செய்து முடிப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல தருணத்துல இயேசு சொல்லுகிறார், அப்பா மகனே, என் மகளே, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, நீ வருத்தப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன் திரும்ப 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 சொல்லுகிறார். மகளே, எல்லாமே ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பதில் ஆண்டவரிடத்துல இருக்கிறது, இயேசுவின் இடத்துல இருக்கிறது. ஏசப்பா சொல்லுகிறாங்க, மகளே நான் உனக்கு நல்ல பதில் தருவேன், நீ ஜெயம் பெறுவ, நீ வெற்றி பெறுவ, நீ ஆசீர்வதிக்கப்படுவ. உன் வறுமைகள் மாறும், உன் வெறுமைகள் மாறும், உன் தரித்திரங்கள் மாறும், உன் பண பிரச்சனைகள் மாறும், உன் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். இதனால நீ மன வருத்தத்தோடு வேதனையோடு கவலையோடு ஐயோ என்று கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு மகனே மகளே, ஓ கர்த்தர் உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்து உன் எல்லா வருத்தத்தையும் மாற்றுவார். தேவ பிள்ளைய, சோர்ந்து போக வேண்டாம், கலங்கி நிற்க வேண்டாம். இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். என் அன்பு மகனே மகளே, அவ கர்த்தர் சொல்ல வார்த்தை ஒரு நாள் பொய் சொல்லாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொன்ன அப்பா இயேசு நிச்சயமாய் எல்லா கவலைகளையும் வருத்தத்தையும் மாற்றுவார். நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை உண்டு, நிச்சயமாய் ஏசப்பா எல்லா கட்டுகளையும் அறுத்து போடுவார். என்னென்ன சுமைகளை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை சுமைகளையும் அவர் உங்களுக்காக சுமப்பதற்காக அவர் தயாராக இருக்கிறார். அதனால எல்லாவற்றையும் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். தேவ பிள்ளையை, நீங்க ஏசப்பா உங்க மட்டும் பிடித்து கொள்ளுங்க. ஏசப்பா மட்டும் எனக்கு போதும், அவர் மாத்திரம் என் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியும் என்று அவரை நோக்கி பாருங்க. சிலுவையில் உங்களுக்காகவே தன் ஜீவனையை கொடுத்த இயேசுவை மட்டும் நோக்கி பாருங்க.
அவருடைய ரத்தம் இன்னைக்கு உங்களுக்காகவே பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அவர் ரத்தம் உங்களுக்காக உங்களுடைய எல்லா உங்களை பின்தொடர்கிற உங்கள் குடும்பத்தை உங்களுடைய ஸ்தோத்திரம் காரியங்களை பின்தொடர்கிற எல்லா சாபத்தின் கிரியைகளையும் அவருடைய ரத்தத்தினால் அழிக்க வல்லமை உண்டு. அந்த இயேசு சொல்லுகிறார், மகளே வருத்தப்படாதே, உன் வருத்தத்தை எல்லாம் மாற்ற வல்லவர் நான் என்று சொல்லி. எவ்வளவு உத்தரவாதமான வார்த்தை உள்ள தேவன் பார்த்தீங்களா? அந்த தேவன் இந்த கால வேளையில சொல்லுகிறார், இந்த பகல்கால வேளையில சொல்லுகிறார், மகனே மகளே, நீங்க வருத்தப்படாதுங்க. இது இப்பொழுது அவருடைய அன்பு கரம் உங்கள் வருத்தத்தை மாற்றி கொண்டிருக்கிறது, உன் கவலைகளை மாற்றி கொண்டிருக்கிறது. இதோ உன் சிரசின் மீது அவருடைய கரம் அமர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த காரியத்தில் வருத்தப்பட்டு துக்கித்து கொண்டிருக்கிறீங்களோ, அந் வருத்தப்பட்டு வேதனை அடைந்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த இடத்துல தானே கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க விரும்புகிறார், அற்புதத்தை செய்ய விரும்புகிறார், ஆரோக்கியத்தை கொடுக்க விரும்புகிறார், விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். தேவ பிள்ளையை அவர் உன்னை நேசிக்கிறார், அவர் உங்களை நேசிக்கிறார். தேவ பிள்ளை கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டாலும் அவர் கைவிடவே மாட்டார். நிச்சயமாய் ஒரு பெரிய காரியங்களை அவர் செய்வார். என் அன்பு தேவ பிள்ளையை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் வாக்கு கொடுத்த தேவன் உங்கள் வருத்தங்கள் அனைத்தையும் மாற்றி இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தேவ பரிபூரணமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் சுகத்தையும் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் நீடிய ஆயுளையும் நிச்சயமாய் கொடுக்க இதோ உங்கள் பட்சத்தில் வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அவரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க, அவர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் மாத்திரமே உங்களுக்கு போதுமானவர். அவரையே பற்றி கொள்ளுங்க, அவரை பிடித்து கொள்ளுங்க. இந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அது வெளிப்படும், கிரியை செய்யும். கர்த்தர் இந்த வார்த்தையை உங்கள் மூலம் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அநேக நன்மைகள் மூலியமாய் அவர் தன்னை பிரதிபலிக்க செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மூலியமாய் அநேகருக்கு அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாய் இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பரிசுத்த ஆவியானுடைய அனுக்கிரகத்தோடு ஆண்டவரே, இந்த நல்ல பகல்கால வேளையிலே உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்தில் வருகிற சுவாமி, உம்முடைய அன்பு பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆண்டவரே இதுவரை ஓடி வந்த பாதையெல்லாம் வேதனையோடும் கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடும் வே ஆண்டவரே வருத்தத்தோடும், ஓ என்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், முடிவு கிடைக்கும் என்று சொல்லி வழியே இல்லையா, இந்த போராட்டத்துக்கு இந்த வருத்தங்களுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, என்றைக்கு என் சுமை நீங்கும் என்று சொல்லி, என் பாரங்கள் என்றைக்கு நேருமே நீங்கும் என்று சொல்லி, என் கட்டுகள் என்னைக்கு அறுக்கப்படும் என்று சொல்லி, இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு என்னைக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஓ ஏங்கி தவித்து வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு ஒரு தேவ சமாதானத்தை கொடுங்கப்பா. ஒரு தேவ சமாதானம் உண்டாக முடியாய் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க கிரியை செய்யுங்கப்பா. ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, ஒரு அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தேவ சமாதானத்தை கொடுங்க டாடி. ஒரு தேவ சமாதானம் இப்பொழுது இறங்கி வரட்டும் அப்பா. இப்பொழுது அவங்க சிரசில அற்புதங்கள் ஆண்டவர் இறங்கி வரட்டும் ஐயா. நன்மைகள் இறங்கி வரட்டும் ஐயா. ஆசீர்வாதங்கள் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனையில் இருந்தோ உம்முடைய பிள்ளைகள் ஒரு தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டப்பா. ஒரு விடுதலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்கப்பா. எல்லா வறுமை வெறுமை தரித்திரம் எல்லாம் நீங்கி போகட்டும் ஐயா. வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் வரட்டும் ஆண்டவரே. தடைபட்டு கிடக்கிற ஆசீர்வாதங்கள் தடைகள் நீங்கி போகட்டும் ஐயா. ஆண்டவரே எதிர்பார்ப்புகள் ஆசைகள் எல்லாம் ஆண்டவரே நிறைவேறட்டும் ஆண்டவரே. அவங்க விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் என்பதை அநேகருக்கு பறை சாற்றும்படியாய், அநேகருக்கு சாட்சியாய் வாழும்படியாய் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பீராக, பெரிய சந்தோஷத்தை கொடுப்பீராக. அவங்க கவலைகள் மாறட்டும், அவருடைய கஷ்டங்கள் மாறட்டும், அவருடைய வருத்தங்கள் மாறட்டும் சுவாமி. அப்படியே நீர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுது இப்பொழுது மகனே மகளே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில ஒரு தேவ சமாதானம் இறங்கி வருகிறது. ஓ உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை இறங்கி வருகிறது. இதோ இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மகனே மகளே, ஒரு தெய்வீக சமாதானம் இப்பொழுது உன் மீது கடந்து வருகிறது. உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்துக்கு கடந்து வருகிறது தேவ பிள்ளையே. ஓ உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. தேவன் உன் வாழ்க்கையில் இடைபடுகிறார். ஒரு அற்புதத்தை செய்ய முடியாய், ஒரு அதிசயத்தை செய்ய முடியாய், ஒரு விடுதலையை கட்டளையிட முடியாய், ஓ சுகத்தை ஆரோக்கியத்தை கட்டளையிட முடியாய். இப்பொழுது தேவன் இப்பொழுது இடைபடுகிறார். தேவ பிள்ளையே உன் மீது அசைவாடி கொண்டிருக்கிறார். ஓ பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாதபடிக்கு ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். மகளே நீ பெற்றுக்கொள், இப்பொழுது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பெற்றுக்கொள் தேவ பிள்ளையே. இதோ தேவன் ஒரு மகிமையான காரியத்தை, கர்த்தர் ஒரு மகிமையான காரியத்தை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். தேவ பிள்ளையை கலங்காது, கலங்காதுங்க, கலங்காதுங்க. உங்க கண்ணீர் துடைக்கப்படுகிறது, உங்கள் வேதனைகள் மாறுகிறது, உங்கள் துக்கம் மாறுகிறது, உங்களுடைய வருத்தங்கள் மாறுகிறது. தேவ பிள்ளையே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய அளவில்லாத மகிழ்ச்சி இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது உங்களுடைய சிரசில் உங்களுடைய வாழ்க்கையில இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்க, நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளுங்க.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு பிள்ளைகளை நீர் சமாதானப்படுத்தி ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் நல்ல ஒரு விடுதலையான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழட்டும். ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு வருடத்தையும் அவ்வண்ணமாய் கழிக்க உதவி செய்யும். எல்லா எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. இயேசுவை மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you. God bless you.